What is your dream?
Hello, வணக்கம். நான் தான் ஜெர்மன் ஜீனி. ஜெர்மன் மொழி தொடரின் சென்ற காணொலியில் உங்களாட்ட எஸ்எட் பற்றி கற்றுக் கொடுத்தீங்க. ஆனா என்னோட கீபோர்ட்ல அந்த கீஸ் இல்லையே, நான் எப்படி அந்த எழுத்துக்களை டைப் செய்வது என்று யோசிக்கின்றீர்களா? கவலை கொள்ள தேவையில்லை, இப்பொழுது கற்றுத்தருகின்றேன். உங்கள் கீபோர்டு விசைப்பலகையில் ஆல்ட் பொத்தானை அழுத்தி பிடித்துக் கொண்டே 0196 0196 பொத்தான்களை தொடர் வரிசையில் ஒன்றன் பின் ஒன்றாக அழுத்தினால் குரோசஸ் ஆ உம்லவுட் கிடைக்கப்பெறும். உங்கள் விசைப்பலகையில் ஆல்ட் பொத்தானை அழுத்தி பிடித்துக் கொண்டே 0228 0228 பொத்தான்களை தொடர் வரிசையில் அழுத்தினால் கிளைனஸ் ஆ உம்லவுட் கிடைக்கப்பெறும். ஆல்ட் பொத்தானை அழுத்தி பிடித்துக் கொண்டே 0214 0214 பொத்தான்களை தொடர் வரிசையில் அழுத்தினால் குரோசஸ் ஓ உம்லவுட் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆல்ட் பொத்தானை அழுத்தி பிடித்துக் கொண்டே 0246 0246 பொத்தான்களை தொடர் வரிசையில் அழுத்தினால் கிளைனஸ் ஓ உம்லவுட் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆல்ட் பொத்தானை அழுத்தி பிடித்துக் கொண்டே 0220 0220 பொத்தான்களை தொடர் வரிசையில் அழுத்தினால் குரோசஸ் ஊ உம்லவுட் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆல்ட் பொத்தானை அழுத்தி பிடித்துக் கொண்டே 0252 0252 பொத்தான்களை தொடர் வரிசையில் அழுத்தினால் கிளைனஸ் ஊ உம்லவுட் கிடைக்கப் பெறுவீர்கள். இறுதியாக ஆல்ட் பொத்தானை அழுத்தி பிடித்துக் கொண்டே 0223 0223 பொத்தான்களை தொடர் வரிசையில் அழுத்தினால் எஸ் செட் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
You have to excel in the education.